ஹை கைஸ், ஆன்லைன் ஷாப்பிங்கில் பொருட்களை ஆர்டர் செய்து அதற்காக ஆவலுடன் காத்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் இப்போது ஒரு அதிர்ச்சி செய்தி காத்திருக்கிறது. AliExpress மற்றும் Temu போன்ற சர்வதேச ஆன்லைன் ஷாப்பிங் தளத்திலிருந்து இலங்கைக்கு வரும் பொருட்களுக்கு இனி வரி விலக்கு கிடையாது என்றும் எல்லா பொருட்களுக்கும் சுங்க வரி விதிக்கப்படும் என்றும் இலங்கை அரசு அதிரடியாக அறிவித்திருக்கிறது. இதனால் ஆயிரக்கணக்கான பார்சல்கள் சுங்கத்தில் சிக்கியுள்ளதால் மக்கள் பெரும் குழப்பம் அடைந்துள்ளனர் என்பதும் ஒரு முக்கியமான விடயமாகும். இலங்கையில் என்ன நடக்கிறது? இந்த புதிய வரி விதிப்பு ஏன் கொண்டு வரப்பட்டது? இதனால் சாதாரண மக்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்? இந்த கேள்விகளுக்கான எல்லா முழுமையான பதில்களையும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். கடந்த சில வாரங்களாக சமூக வலைத்தளங்கள் மற்றும் செய்தித்தாள்கள் என எல்லா இடங்களிலும் இந்த ஒரே விஷயம்தான் பேசுபொருளாக இருக்கிறது. அது என்னவென்றால், பல மாதங்களாக AliExpress மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங் மூலம் ஆர்டர் செய்த ஒரு சிறிய பொருள் கூட இன்னும் வந்து சேரவில்லை என்று மக்கள் பல புகார் தெரிவிக்கிறார்கள். இப்படி பொருட்கள் மக்களிடம் வந்து சேராமைக்குரிய காரணம் என்னவென்று பார்ப்போம். இதுவரை இலங்கை சுங்கத்துறை ஒரு குறிப்பிட்ட மதிப்புக்கு குறைவான பொருட்களுக்கு எந்த வரியும் விதிக்காமல் அனுமதித்து வந்தது. இதுதான் de minimis விதி என்று சுங்கத்துறையினால் அழைக்கப்பட்டது. பெரும்பாலான நாடுகளில் இந்த விதிமுறையானது நடைமுறையில் உள்ளது. உதாரணமாக சொல்லப்போனால் அமெரிக்காவில் $80 வரை மதிப்புள்ள பொருட்களுக்கும் ஐரோப்பிய நாடுகளில் 50 யூரோ வரை மதிப்புள்ள பொருட்களுக்கும் வரி விலக்கு உண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இலங்கையில் இதற்கு முன்பு வரை ஆன்லைன் ஷாப்பிங்கில் பொருட்களுக்கு எடை அடிப்படையிலேயே வரியானது வசூலிக்கப்பட்டது. ஆனால் சமீப காலமாக AliExpress மற்றும் Temu போன்ற தளங்களில் இருந்து அதிக எண்ணிக்கையிலான மற்றும் குறைந்த மதிப்புள்ள பொருட்கள் வரத் தொடங்கியிருப்பதால் இந்த முறையானது சுங்கத்துறைக்கு பெரும் சுமையாக மாறியது. இந்த பிரச்சனையை தீர்க்க அரசு ஒரு முக்கிய முடிவை எடுத்தது. அது என்னவென்றால், இனி எல்லா பொருட்களுக்கும் அதன் வகை, அதாவது HS code மற்றும் மதிப்பிற்கு ஏற்ப முழுமையாக வரி விதிக்கப்படும் என்பதே ஆகும். HS code என்பது ஸ்ரீலங்கன் கஸ்டம் டேரிஃப் கைட் அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகிறது. இது உலகளாவிய ஹார்மனைஸ் சிஸ்டம் HS அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இது இலங்கை சுங்கத்துறையில் அதிக விவரங்களுடன், அதாவது 8 அல்லது 10 டிஜிட் கோட்களை கொண்டு தனிப்பட்ட பொருட்களுக்கு தனிச்சிறப்பான வகைப்படுத்தலை வழங்குகிறது. இதன் வடிவமைப்பானது முதலில் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதிக்கான கோட், அதன் பின்னர் பொருட்களின் வகைப்படுத்தலுக்கான கோட், அதன் பின்னர் HS code அதன் பின்னர் பொருளின் பெயர் என்பன குறிப்பிடப்பட்டிருக்கும். உதாரணமாக சொல்லப்போனால் குறிப்பிட்ட பொருளானது அரிசி எனின் அதை 1006.30.10 செமி மில்லட் ஓ போலி மில்லட் என்றவாறே இதன் HS கோட்டானது குறிப்பிடப்பட்டிருக்கும். இதற்கு முன்னர் நடைமுறையில் இருந்த de minimis விதியானது இனி செல்லாது என்றும் சுங்க அதிகாரிகள் பாராளுமன்ற நிதிக்குழுவிடம் தெளிவாக கூறியுள்ளனர். இது பலருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியாக அமைந்துள்ளது. புதிய முறைப்படி ஒவ்வொரு பார்சலுக்கும் அதன் உள்ளே இருக்கும் பொருளின் வகையை கண்டறிந்து அதற்கேற்ப சுங்க வரி, வட் வரி, துறைமுக மற்றும் விமான நிலைய மேம்பாட்டு வரி என பல வரிகள் விதிக்கப்படும் எனவும் மேலும் கூறப்பட்டுள்ளது. இதனால் குறைந்த மதிப்புள்ள ஒரு பொருளுக்கும் அதன் விலையை விட அதிக வரி செலுத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. உதாரணமாக கூறப்போனால் 500 ரூபாய்க்கு ஒரு சிறிய மொபைல் கவர் ஆர்டர் செய்தால் அதற்கு 1000 ரூபாய் அல்லது அதற்கு அதிகமாகவும் வரி செலுத்த வேண்டி வரலாம். இதனால் சாதாரணமாக வெளியில் குறைந்த விலைக்கு வாங்கக்கூடிய பொருட்களுக்கும் அதிக விலை கொடுத்து ஆன்லைனில் வாங்க வேண்டிய நிலைமை ஏற்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய மாற்றத்தினால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். முதலாவது, ஆர்டர் செய்யப்பட்ட பல பார்சல்கள் சுங்கத்தில் தேங்கி கிடக்கின்றன. லட்சக்கணக்கான பார்சல்கள் ஒரே நேரத்தில் வந்ததால் அவற்றை புதிய முறைப்படி ஆய்வு செய்து வரி விதிக்க சுங்கத்துறையினரால் முடியவில்லை. இதனால் பெரும் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. இருப்பினும் சுங்க அதிகாரிகள் தற்போது இந்த தேக்கங்களை அகற்றிவிட்டதாகவும் பார்சல்கள் தினசரி அடிப்படையில் கிளியர் செய்யப்படுவதாகவும் அறிவித்துள்ளனர். இரண்டாவது, இந்த வரி விதிப்பு காரணமாக AliExpress போன்ற நிறுவனங்கள் இலங்கைக்கு குறைந்த செலவிலான ஷாப்பிங் சேவைகளை நிறுத்திவிட்டன என்பதும் முக்கியமானதாகும். மேலும் AliExpress, ஸ்டாண்டர்ட் ஷிப்பிங் மற்றும் சைனியாஃப் நிறுவனங்கள் தங்கள் சேவைகளை ஜூலை மாதம் முதல் நிறுத்திவிட்டன. இது நுகர்வோருக்கு பெரும் ஏமாற்றத்தை அளித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது, இந்த வரி விதிப்பானது சாதாரண மக்களை நேரடியாக பாதிக்கும் என்பதுதான் உண்மை. மேலும் ஒரு சிறிய பொருளை கூட வெளிநாட்டில் இருந்து வாங்க முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. இலங்கையில் கிடைக்காத பொருட்கள், புதுமையான பொருட்கள் மற்றும் மலிவான விலையில் கிடைக்கும் பொருட்கள் என பலவற்றை ஆன்லைன் ஷாப்பிங் மூலம் வாங்குபவர்களுக்கு இந்த புதிய விதிமுறை பெரும் தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த புதிய கொள்கைக்கு என்ன காரணம் என்று ஆராய்ந்து பார்க்க போவோமே ஆனால் அதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன என கூறப்படுகிறது. இதன் மூலம் உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதுடன் ஆன்லைன் ஷாப்பிங் மூலம் மலிவான வெளிநாட்டு பொருட்கள் பெருமளவில் வாங்கப்படுவது குறையும் எனவும் உள்நாட்டு பொருட்களை உற்பத்தி செய்யும் சிறு வணிகர்கள் பாதிக்கப்படாமல் இருப்பார்கள் எனவும் அரசு கருதுகிறது.
எனவே வெளிநாட்டு பொருட்களின் விலையை உயர்த்துவதன் மூலம் உள்நாட்டு வணிகர்களுக்கு ஆதரவு அளிக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அரசு தரப்பு அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். இரண்டாவது, அரசின் வருவாயை அதிகரிப்பதுடன் இலங்கையின் நிதி நிலைமையை மேம்படுத்தி வரி வருவாயை அதிகரிப்பதும் அவசியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆன்லைன் ஷாப்பிங்கின் மூலம் வரும் பொருட்களை முறையாக வரி விதிப்பதன் மூலம் அரசுக்கு கணிசமான வருவாய் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விவகாரம் குறித்து பல்வேறு தரப்பினரின் கருத்துக்கள் என்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். பாராளுமன்ற நிதிக்குழுவின் தலைவர் ஹர்ஷ டி சில்வா சர்வதேச நடைமுறையின்படி இலங்கையிலும் de minimis விதியை அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். குறைந்த விலைக்கு வாங்கும் பொருட்களுக்கு வரி விலக்கு அளிப்பது உலகளாவிய நடைமுறையில் உள்ளது எனவும் அதை பின்பற்றினால் நுகர்வோருக்கு உதவியாக இருக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் சுங்க அதிகாரிகள் இது ஒரு கொள்கை முடிவு என்றும் இதற்கான சரியான முடிவை அரசுதான் எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் நியமிக்கப்பட்ட ஒரு குழு இந்த விவகாரத்தை ஆராய்ந்து வருவதாகவும் எதிர்காலத்தில் இது தொடர்பாக ஒரு சரியான முடிவு எடுக்கப்படும் என்றும் துணை தொழில் அமைச்சர் சதுரங்க அபயசிங்க கூறியுள்ளார். மேலும் ஆன்லைன் ஷாப்பிங் தளங்களுக்கு வரி விதிக்க ஒரு புதிய சட்டம் தேவை என்றும் நேரடியாக நிறுவனங்களிடமிருந்தே வரியை வசூலிக்கும் முறையை கொண்டு வர வேண்டும் என்றும் பல பொருளாதார வல்லுநர்களும் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் நுகர்வோராகிய நாம் என்ன செய்யலாம் என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். முதலாவது, ஒரு பொருளை ஆர்டர் செய்வதற்கு முன் அதன் சுங்க வரி மற்றும் பிற வரிகள் எவ்வளவு இருக்கும் என்பதை கணக்கிட்டு பார்க்க வேண்டும். அத்தோடு சில சமயங்களில் வரி மற்றும் ஷாப்பிங் செலவுகள் பொருளின் விலையை விட அதிகமாக இருக்கலாம். இதனால் இவற்றை சரியாக பார்த்து தெளிவான முடிவை எடுத்தல் அவசியமாக கருதப்படுகிறது. இரண்டாவது, அவசரமாக தேவைப்படும் பொருட்கள் அல்லாதவைகளை ஆர்டர் செய்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் சுங்கத்தில் ஏற்படும் தாமதங்கள் மற்றும் கூடுதல் செலவுகள் உங்கள் ஆர்டர் செலவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது, இலங்கையில் உள்ள உள்ளூர் வணிகர்கள் மற்றும் சப்ளையர்களிடமிருந்து பொருட்களை வாங்க முயற்சி செய்வது மிகவும் பொருத்தமானதாகும். இது உள்நாட்டு பொருளாதாரத்தை ஊக்குவிப்பதோடு வரி மற்றும் தாமத பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை பாதுகாக்க உதவுகிறது. சுருக்கமாக சொல்ல போனால் இலங்கையில் ஆன்லைன் ஷாப்பிங் இனி சொல்லும் அளவிற்கு எளிமையானதாக இருக்காது. மேலும் de minimis விதி நீக்கப்பட்டதால் ஒவ்வொரு பொருளுக்கும் வரி செலுத்த வேண்டி இருக்கும். இது உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக இருந்தாலும் நுகர்வோருக்கு இது ஒரு சுமையாகவே மாறிக்கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு வருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இத்துடன் இன்றைய வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும். இந்த வரி விதிப்பால் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும்.